வணக்கம் ஜி டிவி. வாழ்க்கை ஒரு முறைதான், வாழ விடுங்கள். நாளை என்பது நிச்சயமல்ல. உலகத்தில் லட்சக்கணக்கான நோய்கள் உண்டு. ஆனால் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அன்பும் அரவணைப்பும் சுவையான உணவு முறைகள் மட்டுமே ஒரு நோயாளிக்கு மிகச்சிறந்த மருந்தாக மாறுகிறது. அவர்களுக்கு வந்திருக்கும் நோய்களை பொருட்படுத்தாமல் அவர்கள் சகஜமான வாழ்க்கைக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் வேளையில், இதை சாப்பிடாதீங்க, சர்க்கரை இருக்கு, அதை சாப்பிடாதீங்க, ப்ரெஷர் இருக்கு, இதை குடிக்காதீங்க, அதை குடிக்காதீங்க, வீட்டில் உள்ளவர்கள் அவர்களுக்கு சொல்லி சொல்லியே அந்த நோய்கள் இன்னும் நமக்கு இருக்கின்றது என்ற அந்த வட்டத்தை விட்டு அவர்களால் வெளியே வர முடியவில்லை. தவிக்கின்றது அந்த நோயாளிகளுக்கு மட்டும்தான் தெரியும். சாதாரண நோய் கூட சில சமயம் மனநோயாக மாறுகிறது. எந்த விதமான வியாதி உள்ளவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவருடைய உடல் சூழல் அவர்களுக்கு தெரியும். எது ஏற்றுக்கொள்கிறது உடம்புக்கு, எது சாப்பிட்டால் ஏற்றுக்கொள்ளாதது என்று அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். வீட்டில் உள்ளவர்கள் மூன்று வேளையும் சொல்லிக்கொண்டே இருப்பதால் எவ்வளவு மாத்திரை மருந்து போட்டால் கூட அவர்களால் மனதிலிருந்து அந்த நோயில் இருந்து விடுபட முடியாது. எவ்வளவு மாத்திரை மருந்துகள் சாப்பிட்டு எந்த விதமான பயனும் கிடையாது. அந்த நோயால் இருப்பவர்களுக்கு தெரியும், இது சாப்பிடலாம், இதை சாப்பிடக்கூடாது, இதை அளவோடு தான் சாப்பிட வேண்டும் என்று. அன்போடு பார்த்துக்கொள்கிறேன், பாசத்தோடு பார்த்துக்கொள்கிறேன், அரவணைப்போடு பார்த்துக்கொள்கிறேன் என்று நோயாளிகளை பெரிய மனநோயாளிக்கு தள்ளிவிட வேண்டாம். குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு வேண்டுகோளாக வைக்கிறோம். எது தேவை எது தேவையில்லை என்று அவர்களுக்கே நன்றாக தெரியும். நீங்கள் அவர்களிடம் இதை சாப்பிடு, சாப்பிடாதீர்கள் என்று நீங்கள் சொல்லாமல் இருந்து பாருங்கள், அவர்கள் தானாகவே தன்னை மாற்றிக்கொள்வார்கள். அன்போடு பார்க்கிறோம் என்று அவர்களே மனநோய்களுக்கு தள்ளிவிடாதீர்கள். அவர்களுக்குள் ஒரு தாழ்வு மனப்பான்மை வர வைத்து விடாதீர்கள். அவர்கள் அந்த நோயை விட்டு வெளியே வருவதற்கு முதலில் அவர்களுடைய மனதுதான் மாற்றத்தை தரும். அந்த மனது நமக்கு ஒன்றுமில்லை என்று தன்னைத்தானே ஆறுதல் கூறிக்கொண்டாலே எந்த விதமான நோய்களும் அவர்களை எட்டி கூட பார்க்காது. வாழ்க்கை ஒரு முறைதான், அவர்களை வாழ விடுங்கள், சுதந்திரமாக விடுங்கள். சீக்கிரம் அந்த நோயிலிருந்து விடுபட்டு விடுவார்கள். நான் சொல்வது அனைத்து வியாதிகளுக்கும் பொருந்தும். நோயாளிகளின் உரிமையாளருக்கு தெரியும் எதை எப்படி கையாள்வதென்று. நீங்கள் உரிமை எடுத்துக்கொள்கிறேன் என்று அவர்களை ஒரு நோயாளியாகவே வைத்து விடாதீர்கள், தயவு செய்து.